வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நிலவ போது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காரு Sri Tantric astrologer Vijay Sethu Narayanan sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உலகமெங்கும் வாழும் நமது ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
தனுஷ் ராசிக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு?
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அடுத்த நிலை முன்னேற்றத்திற்கான பாதைகள் கிடைக்கும். இப்போ சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இல்லைங்க அவங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க அப்படி. அப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு அடித்தளமாக இருக்க போகிறது. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே நீங்கள் வச்சுக்க வேண்டாம். அடுத்தது, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன கிடைக்கும்? சொத்தை வித்தது மூலமாக ஒரு மன நிம்மதி. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த விஷயங்கள், விற்கவே இல்லை, எனக்கு சொத்தே விற்கலையே, ரொம்ப நாளாக நின்றுட்டு இருந்தது, பத்து ரூபாய்க்கு இருக்கிறது மூணு ரூபாய்க்கு தானே போச்சு அப்படின்னா, நான் இப்போ பத்து ரூபாய்க்கு இருக்கிறது நூறுரூவாய்க்கு போகணும்னு சொல்ல மாட்டேன். பத்து ரூபாய்க்கு இருக்கிறது பதினோரு ரூபாய்க்கு போகும். ஸோ ரொம்ப நாளாக உங்களை ஏமாற்றிட்டு இருந்த விஷயங்களை ரியாலிட்டியை இப்போ நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சொத்தினால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடியதும், வீட்டில் வந்து குதூகலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். குதூகலம்னா என்ன? சந்தோஷம். அதாவது சந்தோஷம்னா வீட்டில் ஒரு சுபமங்கள விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய ஆண்டு தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது யார் அப்படின்னா பெண்கள். பிட்வீன் சிக்ஸ்டி டு செவன்ட்டியில் இருக்கிறவங்களுக்கு திடீர் அபாயங்கள் வரக்கூடிய அமைப்புகளும், திடீர்னு ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு போய் வலிக்கி விட்டுரும், வலிக்கி விடுவோம், என்னடா பாத்ரூமில் வலிக்கி விட்டாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள். ஸோ நீங்கள் நடந்து போகக்கூடிய அமைப்புகள், ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க, கொஞ்சம் கவனக்குறைவாக போகாமல் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிறது நல்லது வரும். புகழ் அடையக்கூடிய அமைப்புகள். புகழ் அடையக்கூடிய அமைப்புகள்லாம் எங்கேயோ இருந்தார்ப்பா அவர், இப்போ இந்த இந்த ஆண்டில் வந்து ஒரு பிரபலமான ஒரு இதாக ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, ஏதாவது ஒன்று சொன்னால் சளி பிடிச்சிருச்சு, நான் வெளியவே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறவங்க கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா தகடி தகடி தகடின்னு ஓடுவாங்க. குறிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டியில் இருக்கக்கூடிய ஜென்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா பெரிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பல நாள் இப்போ நீங்கள் இதை குறித்து வச்சுக்கலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நீங்கள் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்களை போய் பாருங்கள். நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு குழந்தை கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்கள்னு சொல்லியிருப்பேன். அதில் யாரெல்லாம் தனுசு ராசி அன்பர்கள் இருக்கீங்களோ தாராளமாக கமெண்ட் பண்ணலாம், ஒருவேளை அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, அந்த மாதிரி குழந்தை பெற்றவங்க அவங்க குழந்தைக்காக ஓடுவீங்க. குழந்தைக்காக ஓடுவேன், நான் ஓடுவேன், நான் அடுத்த லெவலுக்கு போவேன், இந்த மாதிரி விஷயங்கள் வருவீங்க. வெளிநாடு வாய்ப்புகள்லாம் வந்ததுன்னா தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. சும்மா இன் டேர்ம்ஸ் ஆஃப் சென்டிமெண்டல் இதிலெல்லாம் போய் மாட்டாமல் இதை பண்ணிக்கோங்க. அம்மா உடல் நிலையில் கவனமாக இருந்துக்கணும். இது நான் குறிப்பாக சொல்கிறது தேர்ட்டி டு ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஏஜில் இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். அம்மாவோட உடல்நிலை பார்க்கணும். பல தனுசு ராசி என்பவர்களுக்கு டேரெக்டாக சொன்னால் கோச்சிக்காதீங்க. இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க உங்கள் அம்மா வந்து உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. அம்மாவை நான் இல்லைன்னு சொல்லுங்க, மாதா பிதா குரு தெய்வம் தான். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டே இருப்பீங்க, ஐயோ அம்மா விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படிம்பீங்க. இப்போ நீங்கள் போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்காக தானேம்மா இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க டேரெக்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை நான் உன்னை என்றைக்கு தடுத்தேன், நீ தான் போல அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் நொந்து போகாமல் இருக்கிறதுக்கு ஃபாரினில் போய் குடும்பத்தை பார்க்கணும், செய்யணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா this is the right time for you. நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ நான் எளிமையாக நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னா, மலை சார்ந்த விஷயங்கள், மலை சார்ந்த விஷயங்கள், நீர் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக நீங்கள் குருவாயூரப்பனுக்கு வழிபாடுகள் வந்து சிறந்த வழிபாடாக இருக்கும். வாய்ப்புகள் இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் சொன்னவங்க யாருக்கெல்லாம் குழந்தை பிறந்துச்சோ அவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைய எடுத்துகிட்டு போய் குருவாயூரப்பன் சந்நிதிக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, குருவாயூரப்பன் சந்நிதிக்கு போயிட்டு வாங்க. பெரிய மாற்றங்கள் வரும். செல்வ வளம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வேணும் அப்படின்னு தனுசு ராசி அன்பர்கள் இருந்தீங்கன்னா கார்த்தால நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பூஜையே என்ன நடக்கும்னா துலாபார விஷயங்கள் நடக்கும். அது குறிப்பாக அந்த காலை காலையில் நேரத்தில் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் போயிட்டு சீனி வைங்க, ஒயிட் சுகர், உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஒயிட் சுகர் வச்சிங்கன்னா இது பண்ணும்போது செல்வம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் கிடைக்கட்டும். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.